அந்த அரபிக் கடலோரம் ஓர் அழகை கண்டேனே, அந்த கன்னி தென்றல் ஆடை விளக்க கண்கள் கண்டேனே. அம்மா
வெள்ளக்காரி காசு தீர்ந்தா வெறுத்து ஓடி போவா, யாழ்ப்பாணத்துக்காரி உழைச்சு உழைச்சு வீடு காத்து வாழ்வா.
உன்னை தேடும் கண்கள்.
உன்னாலே உன்னாலே வெண்ணாளச் சென்றேனே உன் முன்னே.
வசீகரம் என் நெஞ்சில் நிற்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கண்ணால் செல்லுதே. இல்லாமலே நித்தம் வரும் கனவு கொல்ல கொல்ல சுகம் என்னென்று சொல்ல நீ துணை வர வேண்டும். நீண்ட வழி என் பயணம். சீனத்தின் வாஸ்து ஒன்றை பார்த்தேனே வீட்டின் உள்ளே, சிவப்பிலே டிராகன் படமும்.
உள்ளாங்கான தரதாடி ராகம் பாடி நானும் தேடி நீ அடிக்கடி அழுக்கணும் கண்மணி.
அடைக்க ஒரு ஐயோ தெய்வ படமோ. அம்மா அம்மா. கை தட்டலாமா என் கூடவே?
கருகரு விழிகளால் ஒரு கண்மை என்னை கடத்துது.
என் நெஞ்சம் நெஞ்சம் தாங்காதே. ஓ, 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 ஓ. உதட்டுக்குள் இருக்கும் ஒரு வார்த்தை அதை சொல்லிவிட்டால் தொடங்கும் என் வாழ்க்கை. ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல். காதல் வராதா, காதல் வராதா, என் மேல் என் மேல் உனக்கு காதல் வராதா?
srilanka விட்டு போகவும் மனசு இல்லை.
இங்கே முன்னே பார்த்தீங்கன்னா வந்து இந்த india விலேருந்து வந்து பாடகர்மார் முன்னே பாருங்க போய்கொண்டிருக்கணும். முன்னே பாருங்க.
ஆரம்பிக்கப்படும் என்பதை அன்போடு
இதில் பாருங்க வந்து எல்லாம் சோடிச்சபடி இருக்கு வந்து. அதாவது ஜூத் வந்து கிளப்பால் வந்து நைட் ஷோ வந்து, அதாவது இசை நிகழ்வு ஒன்று வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கணும். எல்லாமே லைட்டிங்கில் எல்லாம் சோடிச்சு வச்சிருக்கணும் வந்து. இதுக்கு முதல் வந்து நீங்கள் எல்லாரும் அறியப்பட்ட விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், கரிகரன் ஷோ ஒன்று நடந்தது, இசை நிகழ்வு ஒன்று நடந்தது. அதில் பெரும் குளறுபடிகள் நடந்தது. இப்போ வந்து போலீசாரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திருக்கணும். அதை விட மக்கள் இப்போ பெருமளவான மக்கள் தற்போது இல்லை, மிக குறைந்த மக்களாக தான் இருக்கணும். இனி இனி வரையணுமா தெரியாது. ஒன்பதரைக்கு வந்து நிகழ்வு இரவு ஒன்பதரைக்கு வந்து இரவு நடைபெற போவதாக வந்து அறிவிச்சிருக்கணும். உண்மையிலேயே மக்கள் பாருங்க, வந்த மக்கள் எல்லாம் திருப்பி போய்கொண்டிருக்கிறோம். வேற என்ன சொல்லி சொன்னால், நிகழ்ச்சி ஒழுங்குகள் வந்து ஒன்பதரைக்கு என்னபடியாக மக்கள் தூரத்திலேருந்து வந்த மக்கள் வந்து நிற்க இல்லாமல் நிகழ்ச்சி பார்க்கலாம போய்கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த குழந்தைகளோட இல்லாமல் அந்த மக்கள் வந்து நிகழ்ச்சிகள் பார்க்க இல்லாமல் போய்கொண்டிருக்கிறத வந்து இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக இது அமையுது. மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம்.
வணக்கம் மக்களே, தொடர்ச்சியாக நீங்கள் இந்த இசை நிகழ்ச்சியோடு இணைந்திருப்பதை நான் அறிவேன். இதனைத் தொடர்ந்து முழுமையான பதிவுகளை, முழுமையான பாடல்களை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் எனது ஃபேஸ்புக் தளத்தில் anputamilview என டைப் பண்ணி அதில் போய் பாருங்க. முழுமையான காணொளிகளை நான் அதில் பதிவிட்டிருக்கின்றேன். யூடியூப் தளத்தில் முழுமையான காணொளிகளை பதிவிட முடியாத சூழ்நிலை இருப்பதனால் முழுமையான பதிவினை ஃபேஸ்புக் வலைத்தளத்தில் பதிவிடுகின்றேன். அந்த பதிவினை நீங்கள் கண்டுகளிக்கலாம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.